நானும் எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணி பார்த்தேன், முடியல. ஒரே ஒரு கல்கோனா ஒருத்தன் புடுங்கிட்டு வந்துட்டேன், அதுதான் இப்ப சாப்பிடலான்ட்டு. இந்த வடம் எடுக்கிற இடத்துல சுசீந்திரத்துல ஒரு நல்ல நிகழ்ச்சி, அதாவது கோயில எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த தேரை இழுத்துட்டு போறா. ஒன்பது நாள் கழிச்சு கொடியேற்றம்லாம் முடிஞ்சு ஒன்பது நாள் கழிச்சு தேரை இழுத்துட்டு போறா. தேரை இழுத்துட்டு போற நேரத்துல நம்ம இந்த sekarbabu என்ன பண்ணிருக்காப்புல, அப்படியே ஆன் the ஸ்பாட்ல அத்தனை பேருக்கு முன்னாடி சோத்தை திங்கிறியா இல்ல சோத்தை விட்டு வேற ஏதாவது திங்கிறியா, வடத்தை கையில புடிச்சுக்கிட்டு வாயில வர்ற வார்த்தைகள் பாருங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு பெரிய மனுஷன், அதே பொறுப்பான பதவியில இருக்கிற ஒரு மனுஷன், அதே பொதுமக்கள் கூட்டத்துக்கு நடுவுல இருக்கிற மனுஷன், இப்படி தன்னையும் மீறி இந்த வாய் வார்த்தையில வந்தா, இந்த வார்த்தை வாயில வந்தா அந்த மனுஷனோட ஒரிஜினல் கேரக்டர் என்ன அப்படின்னு வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்படித்தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அவர் பேசுனது உண்மை, அவர் சொன்னது உண்மை, அவர் என்ன கேரக்டர்னு தெரியாது. ஆனா அவர் பேசுனதை சொன்னாங்களே, ஏன் பேசினாரு, எதுக்கு பேசினாரு, அப்படி அவரை பேச வைக்கிற அளவுக்கு என்ன பண்ணாங்க? நமக்கு தெரியறது அவருக்கு தெரியாதா? நம்ம ஒரு அமைச்சர், அதுலயே வந்து அறநிலைத்துறை அமைச்சர், நாம பேசுற வார்த்தையெல்லாம் கேர்ஃபுல்லா இருக்கணும். பொது இடத்துல எப்படி பிஹேவ், அதாவது அதிகாரிகள்கிட்ட பத்திரிகைக்காரங்கள்ட்ட பிஹேவ் பண்றது வேற, பொதுமக்கள்கிட்ட பிஹேவ் பண்றது வேற. அது என்ன நிகழ்ச்சிக்கு போறாங்க? கோயில் நிகழ்ச்சிக்கு. அங்க போயிட்டு இந்த வார்த்தையை அந்த மனுஷன் பேசுறாருன்னா அதுக்கு பின்னாடி ஏதாச்சும் ஒரு ரீசன் இல்லாமலா இருக்கும். யோசிச்சு பாருங்க. அங்க என்ன பண்ணிருக்காங்க, வடம் எடுக்கிற போற இடத்துல, அது வந்து ஒரு கோயில், அது அரசியல் கட்சி மீட்டிங் கிடையாது, அது வந்து பிரச்சாரம் கிடையாது, அது வந்து ஏதோ இந்த வாக்கு சேகரிக்கிற விஷயம், அதெல்லாம் கோயில் நிகழ்ச்சி, அறநிலையத்துறை நடத்துது நடத்துது இல்ல. போற இடத்துல அங்க அரோகரா போடலாம், ஏன் சிவன் கோயில்ல கோயிந்தா கூட போடலாம், தப்பே இல்லை அவனுக்கு. அந்த இடத்துல பாரத் மாதா கி ஜெய்க்கு என்ன வேலை எனக்கு தெரியல. உண்மையில பாரத் மாதா கி ஜெய்க்கு அந்த இடத்துல என்ன வேலை? அந்த இடத்துல வீர சிவாஜிக்கு என்ன வேலை? இந்த ரெண்டையும் கூட ஏதோ ஒரு விதத்துல ஏத்துக்கலாம் சார். வீர சிவாஜி பயங்கர தெய்வ பக்தி உள்ளவர், பாரத் மாதா கி ஜெய் பாரதத்தை ஏத்துக்குவோம், தப்பெல்லாம் கிடையாது. வீர சாவர்காருக்கு ஜெயின் இருக்காங்க, கோவம் வருமா வராதா? பத்தாவதுக்கு அந்த இடத்துல அவரை அல்லேலூயா பாபுட்டாங்க சார். நடந்தது. மனுஷன் என்னென்ன வார்த்தை இருக்கோ எல்லா வார்த்தையும் சொல்லி திட்டுவானா மாட்டானா? எது அவரும் பொறுமையா சொல்லி பார்த்துருக்காரு, டேய் வேணாண்டா இப்பெல்லாம் பேசாது. அங்க வந்தது அவங்கள அவங்க வம்புழுக்கிறதுக்காகவே வந்திருக்காங்க.
நிஜமா சார் வம்புழுக்கிறதுக்காக வந்திருக்காங்க, வேற எதுக்காகவும் வரல. அவங்க சாமி கும்பிட வரல, வடை இழுக்க வரல. அவங்க வந்து அந்த திருவிழா எந்த அளவுக்கு வந்து சிறப்பா பண்ணிருக்காங்க. இந்த இடத்துல அந்த மனுஷனை வம்புழுக்க, அதாவது பொது இடத்துக்கு எவனும் வந்துடக்கூடாது, வந்தா நாங்க இப்படித்தான் இருப்போம். இவங்களை என்னன்னு சார் சொல்லுவீங்க? யோசிச்சு பாருங்க. ஒண்ணும் இல்ல, ஏழுமலையான் கோயிலுக்கு போயிட்டு முருகனுக்கு அரை வரம் கத்திட்டு வந்துட முடியுமா? முடியுமா? யோசிச்சு பாருங்க. எவ்வளவு மொத்தமா சேர்ந்து மலையில இருந்து உருட்டி விட்டுருவாங்க ஓடு அந்த பக்கம்ட்டு. அந்த இடத்துல அங்க அவர் வந்து சத்தம் போட, அதாவது சாமி கும்பிடக்கூடாது, பேசு சாமி கும்பிடக்கூடாது, இங்க வந்து வேற யாரும் உள்ள வரக்கூடாது, பாஜக காரங்களுக்கு உள்ளுக்குள்ள அனுமதி இல்லை, பாஜக காரங்க தேரை தொடக்கூடாது, அப்படி ஏதாச்சும் சொல்லியிருந்தா நியாயம் உண்மையா? அப்ப அந்த மனுஷனை போட்டு வெள்ளு முழுன்னு வளர்க்கலாம். நீ யாரையும் எங்களை சொல்றதுக்கு? சாமி கும்பிட நாங்க வந்தோம், நாங்க சாமி கும்பிடுறதுக்காக தான் நீ துறையா நடத்துற, என்னைய உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? அவங்க தாராளமா கேட்கலாம். வடிவுடிச்சிருக்கிற இடத்துல இருந்தால் மேல ஏறி பிராண்டி இருக்காங்க. அதான் அந்த இன்னொரு மூஞ்சியை நான் பார்க்கணும். இந்த ஒரிஜினல் ஒரு மனுஷனை எவ்வளவு கடுப்பேற்றி பார்த்தா என்ன டென்ஷன் ஆகுன்றது நல்லாவே தெரியும். மனுஷங்க தான் எல்லாரும். அந்த இடத்துல நினைச்சு பாருங்க, அல்லேலூயா பாபுன்னு சொன்னா எவ்வளவு சூழல் அந்த மனுஷன் எவ்வளவு தூரம் எவ்வளவு கோயில் கும்பாபிஷேகம் சார். அவங்க வேணுங்கிற தப்புகளை எடுத்து சொல்லுங்க. ஒரு பக்கம் கோயில் ஒரு பக்கம் கோயில் சொத்து எல்லாம் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பேசுங்க, தப்பு அது தாராளமா பேசலாம். சாமியை ஏமாத்துறாங்க, எவ்வளவு வேணாலும் நீங்க சொல்லலாம், தப்பு இல்லை. போயிட்டு என்ன மாதிரியான ஒரு இமேஜை கிரியேட் பண்ணிருக்காங்கன்னு மட்டும் அல்டிமேட் அதான். எவனுக்கா இருந்தாலும் அந்த இடத்துல கோவம் ஒரு பேச்சு பேச்சு சிறுபான்மையின கொலகார மோடி அப்படின்னு தானே வச்சு அந்த எந்த இடத்துல எதை பேச அந்த இடத்துல அந்த அந்த இடத்துக்கு என்ன சார் வேலை? அந்த சாமி கும்பிட வந்தது கிடையாது. அவங்களோட என்டையர் இது அவரும் அசிங்கப்பட்டார், அவரும் அசிங்கப்பட்டார், அவ்வளவுதான். இதுதான் அவங்க பிளான். இப்ப அண்ணாமலை அண்ணன் வந்திருக்காருன்னு வைங்களேன், கன்னட தமிழகத்தை என்னடா
கர்நாடகா.
நான் சொல்றேன், யோசிச்சு பாருங்க, எல்லாருக்கும் ஒண்ணுதான் அது. எந்த இடத்துல எதை பேசணுமோ அந்த இடத்துல அதை பேசணும். ஒருவேளை அவங்க வந்து வேற இடத்துக்கு திறப்பு விழா ஃபங்க்ஷனுக்கு வர்றாங்க, அந்த இடத்துல நீங்க உங்க எதிர்ப்பை காட்டுறதுல தப்பெல்லாம் கிடையாது. அங்க நீங்க பாரத் மாதா கி ஜெய போலாம், அது ஒரே கனெக்ஷன் தான், வேற எதுவும் கிடையாது.